தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு அம்மனி கேட்டிருக்கா அப்படிங்க, கோயிலில் தேங்காய் உடைக்கிறாங்க, அப்புறம் அவங்க ஒரு தோஷத்துக்கு பிரச்சனைக்கு தானே தேங்காய் உடைக்கிறாங்க. அந்த தேங்காய் எடுத்து நம்ம சாப்பிட்லாங்களா, இல்லை அந்த தேங்காய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. அது ஒரு மனசு ஒரு அருங்கலப்பாகவும் இருக்குதுங்க, பயமாகவும் இருக்குதுங்க. அது மாதிரி அவங்க ஏதோ ஒரு தோசை பிரச்சனைக்கு தானே தேங்காய் உடைக்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு வந்தோன்னா அவங்க தோஷமும் நம்ம கூடயே வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. கோயில் ஸ்தலங்களில் உடைக்கிறதுனால அந்த தோஷங்கள் அங்கேயே நீங்கிடுங்க. அது வந்து இறைவன் பிரசாதமாக நம்ம எடுத்துக்கலாங்க. அதனால் நீங்கள் அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்றதுனாலையோ நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துறதுனாலையோ எந்த தவறு எதுவும் இல்லைங்க. இப்போ கோயிலில் எப்படி பிரசாதம் கொடுக்குறாங்க, ஸோ அப்புறம் பொங்கல் சுண்டல் இதில் மாதிரிலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதே போல் தாங்க இதுவும் நம்ம எடுத்துக்கோணுங்க. புரியுங்களா? அது வந்து த தொன்னையில் கொடுப்பாங்க, தட்டில் வச்சு கொடுப்பாங்க, இது கீழே உடச்சி போடுவாங்க, அவ்வளோதாங்க வித்தியாசமாக ஒழிய. ஸோ அதனால் நமக்கு ஏதாவது தீங்குகள் வருமா, அதனால் நமக்கு ஏதாவது உடல் பாதிப்பு வந்துருமா, அதனால் சங்கட்டங்கள் ஏற்படுமா அப்படின்னு ஐயம் கொள்ள வேண்டாங்க. ஸோ இது வந்து நீங்கள் இந்த போகிற இதில் தேங்காயை எடுத்து செதற்காயை எடுத்து சாப்பிட்றதுனால எந்த தவறும் கிடையாதுங்க. இதில் ஒரே ஒரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ நீங்களே உடச்சி நீங்களே சாப்பிடக்கூடாதுங்க, அது தவறு கொடுக்குங்க. அது தோஷங்கள் நீங்கா நிலைகள்ன்றதும் கொடுக்குங்க. அடுத்தவங்க உடைக்கிறத நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் உடைக்கிறத அடுத்தவங்க யூஸ் பண்ணிக்கிட்டுங்க, நீங்கள் விட்டு போட்டு வரணுங்க. அப்புறம் ஏதோ படத்தில் பண்ணுவானு இல்லைங்களா, அப்புறம் பையில் உடச்சி போட்டு பையோடு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவா அப்படிங்களாமா. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அப்போ நீங்களே உடச்சி போட்டு ஓடு ஓடு போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு நம்மளே நம்மளே வச்சு எடுக்கக்கூடாதுங்க. அது தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தாங்க நீங்கள் தாட்டிக்கணுங்க. மற்றபடி ஒன்றும் தோஷம் இல்லைங்க, சாப்பிட்லாங்க, பயன்படுத்திக்கலாம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.